கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவஜனமே, பள்ளத்தாக்குகளிலே தேவனாகிய கர்த்தர் நமக்கென்று தண்ணீரை அவர் ஏற்படுத்துகிறவர். வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது 2 ராஜாக்களின் புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரம் 16-17 வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கிலும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் அவர் சொல்லுகிறார். அங்கே நாம் வாசிக்கும் பொழுது எலிசா இந்த வார்த்தையை யோசபாத்தின் ராஜாவுக்கு முன்பாக அவன் கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். மூன்று விதமான ராஜாக்கள் எழும்பி, இஸ்ரவேலின் ராஜா, யூதாவின் ராஜா, அங்கே இவர்கள் எழும்பி மோவாவுக்கு விரோதமாய் அவர்கள் கடந்து வருகிறார்கள். அவர்கள் கடந்து வருகிறதான வழியிலே குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாத ஒரு நிலை, தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலை. அங்கே நாம் வாசிக்கும் பொழுது இங்கே தீர்க்கதரிசியான மனிதன் இருக்கிறாரா என்று சொல்லி போய் பார்ப்போம் என்று சொல்லி எலிசாவின் இடத்திலே அவர்கள் வருகிறார்கள். எலிசா அந்த இடத்தில் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அங்கே யோசபாத்தின் முகத்தை நான் பார்க்கவே பார்த்து என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. இந்த பள்ளத்தாக்குகளே எங்கிலும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். ஆம் தெய்வ பிள்ளையே, இது ஒரு பள்ளத்தாக்கு. இந்த பள்ளத்தாக்குகளிலே வாய்க்கால்களை வெட்டுங்கள். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் இந்த பள்ளத்தாக்குகள் எல்லாம் நீங்களும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படியான தண்ணீரை கர்த்தர் உங்களுக்காக உண்டாக்குவார். உங்கள் வாழ்க்கை ஒரு பள்ளத்தாக்கின் அனுபவங்கள் தான், பள்ளத்தாக்கின் சூழ்நிலைகள் தான். தேவ பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கை காற்றுகள் இல்லாத, மழை இல்லாத ஒரு சூழ்நிலை தான். தேவ பிள்ளையே, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். உங்களுக்கான ஒரு அற்புதம் உண்டாயிருக்கும்.
உங்களுக்கான ஒரு அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது உண்டு. இந்த பள்ளத்தாக்குகள் எங்கிலும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். நீங்கள் வாய்க்கால்களை வெட்டுங்கள். ஜெபமாகிய வாய்க்கால், ஸ்தோத்திரமாகிய வாய்க்கால், துதியாகிய வாய்க்கால். கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருங்க. சொல்ற உங்களுக்காக ஒரு அற்புதம் உண்டாயிருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான ஒரு அற்புதத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார், ஏற்படுத்தி இருக்கிறார். ஒருவேளை அது நடப்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லாமல் இருக்கலாம். மழை வருவதற்குரிய சாத்தியக்கூறு இல்லாமல் இருக்கலாம், காற்று இல்லாமல் இருக்கலாம். ஒரு மழை வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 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 சிறிய ஒரு காற்று வந்து போகும். இப்ப நம்ம சொல்ல முடியும், இன்னும் சீக்கிரத்துல ஒரு மழை உண்டாகும். ஆனால் காற்றே இல்லை, மழையும் இல்லை, எப்படிப்பா பள்ளத்தாக்கு தண்ணீரால நிரப்பப்படும்? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வாய்க்கால வெட்டு, நீ ஸ்தோத்திரத்தினால உன் வாய்க்கால வெட்டு, ஜெபத்தினால வாய்க்கால வெட்டு, துதியினால வாய்க்கால வெட்டு. காற்று இல்லதான், அதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லதான், உனக்கான அற்புதத்தை நான் உண்டாக்கி வைத்திருக்கிறேன். உனக்கான அற்புதம் உன் வாழ்க்கையில், உன்னுடைய குடும்பங்களில், உன் பிள்ளைகள் வாழ்க்கையில் அது உண்டாகும். பள்ளத்தாக்குகள் எல்லாம் தண்ணீரால நிரப்பப்படும். பள்ளத்தாக்குகள் எல்லாம் தண்ணீரால நிரப்பப்படும். நீங்கள் மாத்திரமல்ல, உங்கள் குடும்பம் மாத்திரமல்ல, உங்கள் ஆடு மாடுகள் மாத்திரமல்ல, உங்களை சுற்றி இருக்கிறவர்களும் உங்களோடு வந்து உங்களுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்வார். கண்களை மூடி நாம் செபிப்போம். நல்ல தகப்பனே, நீர் கொடுத்த வார்த்தையின்படியாக காற்றும் இல்லை மழையும் இல்லை, ஆனால் இந்த பள்ளத்தாக்குகளிலே வாய்க்கால்களை வெட்டுங்கள் என்று சொன்னீர். உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு ஸ்தோத்திரமாகிய வாய்க்கால், ஜெபமாகிய வாய்க்கால், துதியாகிய வாய்க்கால், ஆராதனை என்கிற வாய்க்கால்களை அவர்கள் வெட்டி கொண்டே இருக்க, காற்றும் இல்லை மழையும் இல்லை, ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று சொன்னீரே, நிரப்பப்பட உதவி செய்வீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். மகிமைப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவஜனமே, இந்த பள்ளத்தாக்குகளில் எல்லாம் வாய்க்கால்களை வெட்டுங்கள். பள்ளத்தாக்கின் அனுபவம் தான். நீங்க வாய்க்காலை வெட்டுறது உங்க வேலை, துதியை சொல்றது உங்க வேலை, ஸ்தோத்திரத்தை சொல்றது உங்க வேலை, ஆராதிக்கிறது உங்க வேலை. செஞ்சுக்கிட்டே இருங்க. முன் வரக்கூடிய காற்று இல்லை, மழை இல்லை, ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும். அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும், அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God.